மீன் குழம்பு வச்சாச்சு, மீன் வறுத்தாச்சு, சாதம் வடிச்சாச்சு. மீன் குழம்பு, சுட சுட சோறு, மீன் வறுத்தது, வெங்காயம். வெங்காயம் வந்து சிக்கன், மீன் இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா சீக்கிரம் செரிமானம் ஆகும் அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அண்ணன்களுக்கெல்லாம் எப்படி சாப்பிடணும்னு தங்கச்சி நான் சொல்லித்தரப்போகிறேன். டேஸ்ட் பண்ணிடுவோம். வெங்காயத்தோட மீனை வச்சு அதில் கொஞ்சம் சோத்தை வச்சு மீனும் வெங்காயமும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா செரிமானம் ஆகும். அதான் நிறைய வெங்காயம் வச்சு சாப்பிட்றேன். மீன் எல்லாருக்கும் வயிறு பசிக்கும், பரவாயில்ல, உங்களுக்கு பதிலாக நான் தங்கச்சி சாப்பிட்டுட்டேன். நல்ல உயிரோட ஆற்றுல பிடிச்ச மீன் சுவையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கல்லணையில் தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. ஆடி போகிறதுந்தொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வரும். ஆவணிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கும் கல்லணையே. நீங்கள்லாம் திருச்சி கல்லணை வந்தீங்கன்னா அவசியம் மீன் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே தனி தான். காவேரி தாய் நமக்காண்டி தண்ணி மட்டும் இல்லை, மீனையும் சேர்த்து கொடுத்துருக்கு. பாய்.